பிறப்பு நாம் அனைவருக்கும் ஒரு வாய்ப்பு. cinmax YouTube channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா, தேங்காய் எண்ணெய் முதல் தரமா எப்படி இருக்குதுங்கிறது பார்க்கறதுக்கு தாங்க. இப்ப மார்க்கெட்ல பாருங்க, நிறைய விலையில இருக்குதுங்க தேங்காய் எண்ணெய். 250 ரூபாயில இருக்குது, 350 ரூபாயில இருக்குது, 450 ரூபாயில இருக்குது, 550 ரூபாயில இருக்குது. ஏன் நம்ம சோப்பு செய்யறதுக்கு இவ்வளவு காஸ்ட்லியா பண்ணணுமா அப்படிங்கிறதுக்கு உண்டான தீர்வு தாங்க இன்னைக்கு நம்ம பார்க்கறது. இதுவரையிலும் எந்த யூடியூப் சேனல்லையும் சொல்லாததுங்க. இதுதான் ரொம்ப முக்கியம். இப்ப தேங்காய் எண்ணெய் அப்படின்னா செக்கில் ஆட்டுறாங்க, அதுல என்னென்ன கலக்கிறாங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். மார்க்கெட்டில் இருக்கிற ஆயிலில் வந்து மினரல் ஆயில் கலப்பாங்க, கிளிசரின் கலப்பாங்க, நல்ல வேற என்னென்ன கலக்க முடியுமோ கலந்து அதை வந்து உங்களுக்கு ப்ராசஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. பாருங்க, இதுவும் தேங்காய் எண்ணெய், இதுவும் தேங்காய் எண்ணெய், இதுவும் தேங்காய் எண்ணெய்ங்க. மூணு விதமான தேங்காய் எண்ணெய் நம்ம வச்சிருக்கிறோம். இதனுடைய தரம் எங்கிருந்து வாங்கினது என்னங்கிறத உங்களுக்கு நான் சொல்ல போயிடுவோம். நீ கேட்டால் அதிர்ச்சி ஆயிருவீங்க, பார்த்துக்குங்க. சரிங்க, இது மார்க்கெட்ல இருக்கிற தேங்காய் எண்ணெய்ங்க, கேட்டுக்குங்க. மார்க்கெட்ல இருக்கிற மிக பிரபலியமான தேங்காய் எண்ணெய். ஓகே, இது நம்ம செக்கில் ஆட்டுறோம் பாத்தீங்களா? செக்கில் ஆட்டுற தேங்காய் எண்ணெய் இது. பாருங்க, இந்த தேங்காய் எண்ணெய் நாங்க ஆட்டுற தேங்காய் எண்ணெய்ங்க. அதனுடைய தரத்தை எப்படி இருக்குன்னு நீங்க பார்க்கணுங்க. சரிங்க, இப்ப தேங்காய் எண்ணெயில இவ்வளவு இருக்குதா அப்படின்னு நீங்க பாக்குறீங்க. கண்டிப்பா இருக்குதுங்க. இது எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டியதுங்க. உங்க பிள்ளைகளுக்கு நீங்க சொல்ல வேண்டியது, குழந்தைகளுக்கு நீங்க கற்றுக் கொடுக்க வேண்டியது முதல் பாடம் இதுதாங்க. அப்பதாங்க நமக்கு ஆரோக்கியம் கிடைக்கும். சரி, இதை எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிறது கலரை வச்சு நம்ம கண்டுபிடிக்கலாங்க. கலர் எப்படி இருக்கிற வச்சு நம்ம கண்டுபிடிக்கலாம். இதனுடைய டென்சிட்டி அதிகமா இருக்குங்க. சரிங்களா? இதனுடைய டென்சிட்டி கொஞ்சம் கம்மியா இருக்குது. ஓகேங்களா? இதனுடைய டென்சிட்டி தண்ணி மாரி இருக்குதுங்க. இதை எளிமையா நீங்க கண்டுபிடிக்கிறதுக்கு நாங்க ஒரு விவரம் சொல்றோங்க, தெளிவா சொல்றோம், கேட்டுக்குங்க. இத பாருங்க, மார்க்கெட்ல இருக்கிற தேங்காய் எண்ணெயை பாத்தீங்கன்னா வாசனம் கமகமன்னு இருக்குங்க. கமகமன்னு இருந்ததுன்னாவே அதுல பர்ஃபியூம் கலந்துருக்காங்கன்னு அர்த்தம். சரிங்களா? அடுத்தது இங்க பாருங்க, ஒரு 5-6 சுத்து சுத்துங்க, சுத்திட்டு வைங்க இப்படி. அதே போல இதையும் ஒரு 5-6 சுத்து சுத்துங்க, வைங்க. அடுத்தது இதையும் ஒரு 5-6 சுத்து சுத்துங்க, வைங்க. இந்த மாதிரி வந்துருச்சுன்னா உங்க தேங்காய் எண்ணெய் தரமான தேங்காய் எண்ணெய்னு அர்த்தங்க. இந்த மாதிரி இருந்துருச்சுன்னா தான், புரியுதுங்களா? இதனுடைய நுர பாருங்க எவ்வளவு இருக்குது பாருங்க. இதுல வாட்டர் கண்டென்ட் இருக்குது, கெமிக்கல் கண்டென்ட் இருக்குதுங்க. சிம்பிள் வே பார்த்துக்குங்க நேர்களே. இன்னொரு முக்கியமான விஷயங்க, இது ரெண்டுமே செக்கு எண்ணெய் தான், புரியுதுங்களா? இது பாக்கெட்ல வர்ற கடையில விற்கிற எண்ணெய். இதனுடைய தரம் பாருங்க, கலர் வித்தியாசம் தெரியும் பாருங்க, நல்லாவே உங்களுக்கு தெரியும். அதுக்காக தான் வச்சு காமிக்கிறோம். கலர் வித்தியாசம் பார்த்தீங்களா? சரிங்க, இது வந்து கலர் பாக்ஸில் தான் கொடுப்பாங்க அல்லது பாக்கெட்ல கொடுப்பாங்க, புரியுதுங்களா? அடுத்தது வாசனை அதிகமாக இருக்குங்க. இதை வச்சு இதனுடைய தரத்தை நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகே, இது செக்கு எண்ணெயா இருந்ததுனாலும் பாருங்க, மறுபடியும் சொல்றேங்க, இதனுடைய நுரை இன்னும் அடங்காம இருக்குதுங்க. நுரை வந்து அடங்காம இருக்குது அப்படின்னாவே அதுல வாட்டர் கண்டென்ட் இருக்குதுன்னு அர்த்தம். புரியுதுங்களா? மிக எளிமையான வழி பாருங்க. இப்ப நம்ம 3 எண்ணெய் வச்சிருந்தாங்க, மறுபடியும் வந்து காமிப்பா பாருங்க. இந்த எண்ணெயை வந்து எவ்வளவு தூரம் பார்த்துருக்கிறோம் பாருங்க. இது மூணையும் பாருங்க, நல்லா காமிங்க. இதுல பாருங்க, இதுல வந்து பபிள்ஸே இல்லாம இருக்குது, இதுல பபிள்ஸ் இருக்குது. இதை வச்சு நம்மளுடைய ஆயிலோட தரத்தை நீங்க வீட்டிலேயே தெரிஞ்சுக்கலாங்க. தெரிஞ்சுக்கலாம், ஒன்றும் வேண்டாங்க. நீங்க சில்வர் டம்ளர்ல ஊற்றி அலசி பார்த்தீங்கன்னா கூட தெரிஞ்சிருங்க. மேலே பபிள்ஸ் வந்ததுன்னா சோலி முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம். புரியுதுங்களா? இது போல முதல் தரமான எண்ணெயை நீங்க தலைக்கு பயன்படுத்துங்க, உணவுக்கு பயன்படுத்துங்க. ஏங்க சோப்புக்கு தாங்க முதல்ல பயன்படுத்தணும், அப்பதான் குவாலிட்டியா இருக்கு. நேயர்களே, நிறைய வீடியோக்களை கொடுக்க இருக்கிறோம். அதனால நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.